Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நைன்டீன் கிட்ஸோட ஃபேவரட்டான வேர்க்கடலை பருப்பு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி. நானே ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன், ரொம்பவும் சூப்பராக வந்திருக்கு. வாங்க அதை எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து தீயக்கூடாது, மீடியமாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி கையை வச்சு பிசைஞ்சு எடுத்தால் தோல் எல்லாம் நல்லா வந்துடும். இப்போ இதை ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்துக்கலாம். இது இப்போ அப்படியே இருக்கட்டும். இல்லை அதே பேன் வச்சுக்கலாம். நம்ம ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துலையே அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். நல்லா வெல்லத்தை நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அது கூடவே கொஞ்சமாக கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டுட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிலாம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதித்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்குது பாருங்கள். எப்படி நுரை எல்லாம் மேலே வருது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து வாசனைக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் பர்பி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ பாகு பதம் செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பாகு எடுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒன்று கூடி வரும். ஆனால் அது வந்து கரெக்டான பதம் இல்லை. பாருங்கள், இப்போ திரும்பவும் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி விட சொல்ல மேலே மிதங்குது பாருங்கள். இப்போ வந்து பார்க்க சொல்ல இது நல்லா உடையும். இது வந்து கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. வேர்க்கடலையோட ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரெக்டாக லெவல் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு பூரி கட்டை இருந்தால் அதை வச்சு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி கட்டையாலே நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு நல்லா ஷேப்லாம் நீங்களே கரெக்டாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற கொஞ்ச நேரம் ஆறினா போதும், அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஆறிச்சுன்னா கட் பண்ண முடியாது. கரெக்டான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். விட்டுட்டு இதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா இறுகி நல்லா செட் ஆகிடும். இப்போ வந்து கரெக்டாக வந்துடும். பாருங்கள், ஃபைனலாக பர்பி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நானே ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சின்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.